குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரமும் கும்ப ராசியும் வரக்கூடிய பிரச்சனைகளும் அதற்குண்டான தீர்வுகளும், இந்த வார்த்தைக்குண்டான விளக்கத்தை தான் அந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முதல்ல கும்பராசி. கும்பராசியில பலம் அடையக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா சனீஸ்வர பகவான் மூல திரிகோண பலம் அடைகிறார். சனி பகவானுக்கே ரொம்ப பிடித்தமான ராசி அப்படின்னா அது கும்பம்தான். ஸோ அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானினுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு, அதுவும் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு நட்சத்திரம், குபேரனை சொல்லக்கூடிய நட்சத்திரம், ஒருத்தர் குபேரர் ஆக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. ஸோ அந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ குருவோட நட்சத்திரமாக இருக்குது, சனியனுடைய வீடாக இருக்குது, இது எல்லாமே இருந்தாலும் அட் பிரசன்ட் கோச்சாரத்தில் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள வந்தாச்சு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் இருக்குது. 1, 2, 3 பாதங்கள் கும்ப ராசியில் இருக்கும். 4வது பாதம் மீன ராசியில் இருக்கும். இப்போ நம்ம மீன ராசியை பற்றி பேச போகிறது கிடையாது, முழுக்க முழுக்க கும்பராசியை பற்றி தான். பூரட்டாதி 1ஆம் பாதம், பூரட்டாதி 2ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திர பாதங்களில் பிறந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் அந்த நட்சத்திரத்தை சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுதான் நீங்க பிறந்த நட்சத்திரம். அதுதான் நீங்க பிறந்த நட்சத்திரம், அதுதான் உங்களுடைய அடையாளம். ஒரு கோவிலுக்கே போனீங்கனாலும் லக்னத்தை சொல்ல மாட்டீங்க, லக்னாதிபதியை சொல்ல மாட்டீங்க. ஆனா சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா சொல்லுவீங்க. ஜென்ம நட்சத்திரம் அதாவது ஜனன நட்சத்திரம். நீங்க பிறக்கிறப்போ என்ன நட்சத்திரம் இருக்கு, சந்திரன் எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரோ அதுதான். ஸோ அந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் கோவில்ல அர்ச்சனையே பண்ணுவீங்க, உங்களுக்கான நட்சத்திரம் அப்படிங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய ஐடென்டிட்டியை சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தின் மீது, அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரனின் மீது கோச்சாரத்துல விஷத்தை கக்கக்கூடிய, கெட்டதை மட்டுமே செய்யக்கூடிய, தந்தை வழி கர்மாவை அள்ளி தெளிக்கக்கூடிய கிரகம் ராகு. அப்படிப்பட்ட விஷத்தன்மையுள்ள சர்ப்பம் அது சந்திரனை நோக்கி பயணிக்குது இப்போ. ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு, அதுக்கான பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பூரட்டாதி நட்சத்திரம் 3, 2, 1 இந்த பாதங்கள் இருக்கு இல்லையா? ஒரு சில டைம் பீரியடில் அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த நட்சத்திர பாதங்களை தாண்டி நகர்ந்து வந்துட்டே இருப்பார். ஸோ அந்த டைம் பீரியடு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ராகு உங்கள் நட்சத்திரத்துக்குள்ள உங்கள் நட்சத்திர பாதத்தில் வந்தாச்சு. 18/5/2025 அன்னைக்கு அந்த ராகு உள்ள வந்தாச்சு. 20/7/2025 வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ராகு இருக்க போறார். ஸோ எப்போ உங்களுடைய நட்சத்திர பாதத்தை கடக்குதோ அதோட உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். சரி, 20/7/2025 21/9/2025 வரைக்கும் ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். 2ஆம் பாதத்தில் இருக்கு. 21/9/2025 23/11/2025 வரைக்கும், அதாவது நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் ராகு இருக்கு. நவம்பர் 23ஆம் தேதி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்குள்ள ராகு வந்துருவார். அப்போ 18/5/2025 23/11/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் ராகு உங்களுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல என்னென்னவெல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். முதல்ல சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மனோகாரகன். உங்களுடைய மனநிலையை சொல்லக்கூடிய கிரகமே சந்திரன் தான். வேற என்னென்னவெல்லாம் சந்திரன் சொல்வார் அப்படின்னா, தாயாரை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம், அதே போல உங்களுடைய செயல்திறனை சொல்லக்கூடிய கிரகம், வீட்டில் இருக்கக்கூடிய மாமியார், பெண் உறவுகள், வீட்டில் எந்த பெண் உறவு இருந்தாலும் சரி, ஈவன் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, தாய்மை அடைந்த பெண்ணாக இருந்தால் சந்திரனுடைய காரகத்துவத்துக்குள்ள வந்துடும். குடும்பத்தில் உள்ள பெண்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை, சுகபோகங்களை சொல்லக்கூடியது சந்திரன் தான். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது சந்திரன் தான். ஸோ அப்படிப்பட்ட சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோகாரகன் மேல ராகு பயணிக்கிறார். ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அவர்களுடைய உடல்நிலை கவனம் வேணும் கண்டிப்பா. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்படுவதை உங்கள் கண் முன்னால் நீங்கள் பார்க்க முடியும். நிறைய மூட் ஸ்விங் இருக்கும் அவங்களுக்கு. எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிதலுக்குள்ள வராதது. மன ரீதியாக உடல் ரீதியாகவும் பெண்களுக்கு மட்டும் இல்லை, சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்து மேல ராகு பயணிக்கும் போது நீங்க பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்குமே அந்த மன ரீதியாக உடல் ரீதியான ஆக்சிலேஷன் இருக்கும். முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, ராகு சந்திரன் மேல வந்தாச்சுன்னா முதல்ல மெடிடேஷன், தியானம், மன அமைதி பெறுவதற்கு என்ன வழியோ அதுக்குள்ள போயிடணும்.
இல்லை அப்படின்னா மனம் விரும்பாத செயல்களில் ஈடுபட வைக்கும். என்ன பண்ண வைக்கும் அப்படின்னா, முதல்ல வீடு, வாகனம், வேலை செய்யக்கூடிய இடம், இதுல எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிற சின்ன விஷயத்தை முதல்ல மனசுக்குள்ள கொண்டு வரும். அப்போ அதுக்கப்புறம் அதில் குழப்பத்தை கொடுக்கும், ஆக்சிலேஷனை கொடுக்கும். மூணாவதா என்ன பண்ணணும், அந்த ராகு விரும்பாத இடமாற்றத்தை, வீடோ நிலமோ வாகனமோ வேலையோ விரும்பாத இடமாற்றத்தை செய்ய வைக்கிறது இல்லை, திணிக்கும் உங்க மேல. அப்போ இந்த காலகட்டத்தில் நவம்பர் வரைக்கும் எதுவும் சேஞ்சஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருங்க. ரெண்டாவது, வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல, தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய அலைச்சலை கொடுத்துரும். நிறைய நிறைய அலைச்சலை கொடுத்துரும். எவ்வளவு காலமா சேமித்து வச்ச காசை கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சிருப்போம் இல்லையா, அந்த சேமித்து வச்ச காசை தேவையில்லாத விரைய செலவுகளை செய்ய வச்சிரும். எப்படி விரைய செலவுகள்னா, இப்போ ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு லேப்டாப் இருக்கு, ஒரு 50,000 ரூபாய் ஒருத்தர் ஒரு லேப்டாப் இருக்கு அப்படின்னா சரியா பர்ஃபார்ம் பண்ண மாட்டேது, அட்வான்ஸாக வந்துருச்சுன்னு சொல்லி போட்டு நல்லா வேலை செய்யக்கூடிய லேப்டாப் தூக்கி மூலையில் போட்டு புதுசு ஒன்று வாங்குவோம். ஸோ இது பெட்டரா இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் பழசை எடுத்து யூஸ் பண்ணுவோம். இப்போ அன்வான்டாக அது கிடக்குது. லேப்டாப், மொபைலு, அதே போல் வாகனம் எல்லாமே அன்வான்டாக நம்ம பண்ணுவோம். ஒன்று இருக்கும்போது அதவே வச்சு மூவ் பண்ண பார்க்கணும். இது பத்தலை, இது எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஏதோ ஒரு காரணத்துக்காக மறுபடியும் புதுசு வாங்குவோம். அதன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. தேவையில்லாத செலவுகள், மனசுல தேவையில்லாத நடுக்கம், கலக்கம், பயம், முடிவெடுக்க திணறுதல். நம்மளுக்கு எது வேணும், எது சரி, நம்ம எதை செஞ்சா நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற முடிவு கூட எடுக்க முடியாது. மதில் மேல் போன மாதிரி தான் உட்கார வச்சிருக்கும் நம்மளை. மனசை கலைக்கிற வேலையை பார்த்துரும். நைட்டு தூங்கும்போது கூட கனவுல அந்த சர்ப்பம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு கூட கண்டிப்பாக கனவுல சர்ப்பம் வராமல் போகாது. சர்ப்பத்து மேலே படுத்திருக்கிற மாதிரி சில பேர்த்துக்கு வரும். சர்ப்பம் வந்து கையை குத்துற மாதிரி, காலை குத்துற மாதிரி, நெஞ்சு மேலேருந்து அப்படியே படம் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான சில வேலைகளை செய்யும். இது கனவுல மட்டுமா நடக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, அப்படி இல்லை. நேர்லையும் சர்பத்தை பார்க்க முடியும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நேர்லையும் பார்க்க முடியும். அது கண்ணுக்கு தட்டுப்படாமல் போகாது இந்த 6-7 மாத காலகட்டத்தில். அதே நேரத்தில் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய உடைமைகளை, ஒரு ரிங் போட்டிருக்கீங்க, இல்லை ஒரு டோலாக் போட்டிருக்கீங்க, ஒரு செயின் இருக்குது, ஏதாவது ஒன்று உங்களுடைய உடைமைகள், ஃபோனு, பைக்கு, இந்த மாதிரி எதுனாலும் சரி, உங்களுக்குன்னு உண்டான உடைமைகளை தவற விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தவற விடுவதுன்னா தொலைச்சிருவோம், இல்லைன்னா திருடப்படும். அது திருடப்படும். அது இந்த காலகட்டம் யாரை நம்பி யாருக்கிட்டையும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. ஏன்னா நீங்க இது நாள் வரைக்கும் யாரை முழுசா நம்பி இருந்தீங்களோ, யார் உங்களுக்கு வேணும், யார் உங்களுக்கு உண்மையானவர், யார் உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க, யார் உங்களுக்கானவர்கள் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக மிகப்பெரிய ஏமாற்றம் உங்களுக்கு வர காத்திருக்கு. நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சீங்களோ அந்த அளவுக்கு அவங்க அவநம்பிக்கை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அடி பயங்கரமா இருக்கும். ஏமாற்றம் அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் யாரையும் நம்பாதீங்க, யாருக்கிட்டையும் உங்களுடைய சுயத்தை விட்டு கொடுக்காதீங்க, யாருக்கும் பெண் பண்ணி போகாதீங்க. முடிஞ்சா ஒரு வேலையை உங்களால செய்ய முடிஞ்சா அதை செய்யுங்க, இல்லைன்னா முடியாதுன்ட்டு விலகிடுங்க. இன்னொருத்தரை நம்புனீங்கன்னா கண்டிப்பா ஏமாற்றம் உண்டாகும். சின்ன வேலைக்கே எப்படின்னா கையில காசு பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதான் சொன்னேன், ரொம்ப நாளாக சேமிச்சு வச்ச காசை ஒரே முட்டமாக செலவழிக்கிறது. ஒருத்தரை நம்பி ஒரு ஷேர்ல போடுறதோ, ஒருத்தரை நம்பி ஒரு ப்ராஜெக்ட்ல போடுறதோ, அந்த காசு திரும்பி எடுக்கவே முடியாது. கவனமா இருந்துக்குங்க. அதே போல இந்த காலகட்டம் நம்மளுடைய போக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். எப்படின்னா நம்மளுடைய பார்வைக்கு அது சரின்னு தெரியும், பிராக்டிக்கலா அது ஒத்து வராது, இருந்தாலும் அது சரியா இருக்கும், அதில் சம்பாரிச்சிருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமை கொடுக்கும். சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லாபத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்க கூட இதுவரைக்கும் இருந்த நல்ல நண்பர்கள், உங்களுக்கு நல்வழியை சொல்லக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பழக்க வழக்கம் பிடிக்காம, உங்களுடைய செயல் பிடிக்காம உங்களை விட்டு விலகுவாங்க. தவறான பழக்க வழக்கம் உடைய நபர்கள், ட்ரிங்க்ஸ் பண்றது, ஸ்மோக் பண்றது, இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்கள் உடைய நபர்கள், அடுத்தவனுக்கு எடுத்து நம்ம வாழணும்னு நினைக்கிறது, ஸோ இந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாக நம்மளுக்கு சேருவாங்க. அப்போ அவங்களோட சேர்ந்து நம்மளும் கெட்டு போயிடுவோம். நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாறுதல் ஏற்படும். எப்படி மாலை கட்டக்கூடிய வாழனார் கூட மணக்கும், சந்தன மரத்தை வெட்டுற கோடாரி கூட மணக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நீங்க யாரு கூட இருக்கிறீங்களோ அது போலதான் உங்களுக்கு இல்லையா? அப்போ இந்த காலகட்டம் நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு விலகுறாங்க. தீய உறவுகள், தவறான பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய உறவுகள் வருது. கல்யாணமான ஆணாக இருந்தாலும் கல்யாணமான பெண்ணாக இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரம்னா கவனமா இருங்க. தேவை இல்லாத மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் கணவன் மனைவி உறவுக்குள்ள இப்ப வரப்போகுது. இந்த காலகட்டம் தான் பெண்கள் தொடர்பு ஆண்களுக்கு, பெண்களுக்கு ஆண்கள் தொடர்பு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தகாத உறவுகள், மனம் புத்தி பேதலிச்சிடும். இது சரி இது தப்பு அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது. புதிய தொடர்புகள் உண்டாகும். அதை ஒரு லிமிட்டேஷனோட கொண்டு போங்க. வேணான்னு சொல்லு, ஒரு லிமிட்டேஷனோட சொல்லு கொண்டு போங்க.
உங்கள் வட்டத்தை தாண்டி அவங்க வரவே கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. ஆனால் இந்த காலகட்டம் ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ அதையெல்லாம் அந்த எல்லை மீறி நம்மக்கிட்ட பழகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அந்த ராகு ஏற்படுத்தி தரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். நீ சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்குவீங்க. அப்போ ஆறுதலாக ஒரு நபர் நம்மகிட்ட பேசும்போது பழகும்போது மனசு நம்மளை மீறி போகும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் சரியா இருங்க, ரொம்ப முக்கியம். இடம், வண்டி, வாகனம் மாத்துறதுக்கு உண்டான காலம்தான் இது. மாற்றணும்னு ரொம்ப நாளாக பிரியப்பட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிடுங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. இல்லை நல்லதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அந்த தேவையில்லாத விரைய செலவு வேணும்னே மாற்றம் பண்றோம் இல்லையா, அந்த வேணும்னே செய்யக்கூடிய மாற்றம் ஒன்று இருக்கும்போது வேணும்னே பண்ணக்கூடிய மாற்றம் திருப்தி தராது. ஆல்ரெடி இது பிரச்சனையா இருக்குது, மாத்தியாக ஒன்று நினைச்சிருந்தீங்கன்னா நல்ல வாகனமாக கிடைச்சிடும். ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நான் சொன்னது. தாயாருடைய உடல்நிலையில அக்கறை வேணும், அவங்கள நல்லா பார்த்துக்குங்க. சரியான உணவு எடுக்கிறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துக்குங்க. நீங்களுமே சரியான உணவு உட்கொள்றீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த நபர்களுக்கு புதுசாக ஏதாவது ஒரு கல்வியை கற்றுக்க வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. புதுசாக ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணுறோம், புதுசாக ஒன்று கற்றுக்கிறோம், நம்மளை இன்னும் ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது சாதகமாக இருக்குது. ஆனால் கஷ்டப்பட்டு தான் படிப்பீங்க, அது வேற பிரச்சனை. உயர்கல்வியை இது மேம்படுத்த உதவுது இந்த கோச்சாரம். அதே நேரத்தில் ஜலதோஷம், மூக்கடிப்பு, காய்ச்சல், தலைவலி அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 10 நாளாவது படுக்க வச்சிடும். சளி தொந்தரவு இல்லாத பூரட்டாதி இந்த காலகட்டம் கிடையாது. அந்த 7-8 மாதம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலே இந்த சளி தொந்தரவு, வீசிங் பிரச்சனையெல்லாம் அசால்ட்டு அவங்களுக்கு, அசால்ட்டு. இப்போ இன்னமும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்க வைக்கும், மனசு போகும். கடன் வாங்கி எப்படியாவது வீடு வாங்கிடணும், வாகனம் வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணிடணும், நம்மளும் லைஃப்ல ஸ்டேட்டஸாக வர்றதுக்கு என்ன வழி எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு கடன் வாங்கி கையில் காசு இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. ஏன்னா கடன் நம்மளுடைய தலைக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வட்டிக்கு மேலே வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி வட்டி நிறைய இருந்தது சார், கடன் நிறைய இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் அத்தனை கடனையும் கட்டுறதுக்கு உண்டான வழியை கொடுத்துரும். ரெண்டையுமே பண்ணுது. கஷ்டப்பட்டீங்கன்னா இப்போ நல்லா இருக்க வைக்குது. கஷ்டத்தோட கஷ்டமாக எல்லாம் சரி பண்ணிட்டேன், இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வைக்குது. ஓவரா ஆசைப்படுறவங்களுக்கு பெரிய பாதாளத்தில் தள்ளிடுது. ரெண்டையும் புரிஞ்சுக்கோங்க. ஹோம் லோனெல்லாம் இந்த காலகட்டம் கேட்டிங்கன்னா கிடைக்கும், அளவாக வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
பொருளாதார ரீதியாக செலவுகள் அதிகமாக செய்கிறதுனால பொருளாதார ரீதியான தடைகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க. அதே போல் விவசாயம் பண்ணணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். இது வரைக்கும் விவசாயத்தின் மேலே எண்ணமே இல்லைனாலும் விவசாயம் பண்ணணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். வீட்டில் போர் ஓடுவோம், தோட்டத்தில் போர் ஓடுவோம், போர் ஓட நல்லா தண்ணி கிடைக்கும். ஆனால் இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபில்டர் மாறிடும். இல்லைன்னா ரெகுலராக வரக்கூடிய RO can வராது, வேறு பிராண்டு கொண்டு வந்து போடுவான், இல்லை வராமையே போயிடும். கார்பரேஷன் வாட்டர்லாம் குடிக்கிற மாதிரி இருக்கும் காலகட்டம். வீட்டில் வாங்கக்கூடிய மளிகை சாமான் இருக்கு இல்லையா, அது கூட கடை மாறிடும், அரிசி கூட மாறிடும், டீ தூள் மாறிடும், காஃபி தூள் மாறிடும், டேஸ்ட்டு மாறிடும், வாட்டரோட டேஸ்ட்டு மாறிடும். ஸ்பைசியாக உணவு சாப்பிடணும்னு விருப்பப்படுவோம். வீட்டில் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, அம்மா சமைச்சது பிடிக்காது, இப்போ மனைவி சமைச்சது பிடிக்காது, இப்போ வெளியில் போய் சாப்பிடணும்னு நினைப்போம். ஃபுட் பாய்சன் ஆகி வருவோம், வயிறை கெடுத்துக்குவோம். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகளும், கர்ப்பப்பையில் இந்த காலகட்டம் தான் நீர்க்கட்டி சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உளுந்து களி நிறைய சாப்பிடணும்னு அர்த்தம். உளுந்து அதிகமாக சேர்த்திக்கணும் இந்த காலகட்டம். உளுந்தங்களின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி உளுந்து சேர்த்திக்கணும். இப்போ சில பேருக்கு, சில பெண்களுக்கு என்னென்னா கர்ப்பப்பையில் அந்த காற்று மட்டும் அதிகமாக ஊதி நிற்கும், கர்ப்பப்பை புஷ்ஷுனே இருக்கும், இயல்பான நிலையில் இருக்காது. அந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை, நீர்க்கட்டிகள் வர்றது, சிஸ்ட் ஃபார்ம் ஆகிறது, பீரியடு தள்ளி போகிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் நடந்துடும். அதுக்குண்டான முயற்சிகள் செய்யும்போது அது நம்மளுக்கு பாசிட்டிவாக மாறிடுது. குழந்தைகள் எல்லாமே இந்த காலகட்டம் நீச்சல் பயிற்சி பழகணும்னு நினைக்கும், அதெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம், தாராளமாக நல்லபடியாகவே பழகிடுவாங்க. அதே நேரத்தில் நீங்கள் திருமணமானாலும் திருமணமாகலினாலும் ஏதாவது ஒரு நபர் மேலே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக திடீர்னு ஒரு விருப்பம் உண்டாகும். அது ஒரு நபர் மேலே வரணும்னு மட்டும் கிடையாது, ஒரு வாகனத்து மேலே வரலாம், ஒரு டிவி மேலே வரலாம், ஒரு நாய்க்குட்டி மேலே வரலாம், ஒரு பூனை மேலே வரலாம். திடீர் காதல் உண்டாகுது. சுகபோகமாக நல்லபடியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும், உலக விஷயங்களை உலக இன்பங்களை அனுபவிக்கணும்னு நினைக்க வைக்கும். அது தப்பில்லை, ஆனால் தவறான பாதையில் போய் அதை அனுபவிக்கணும்னு நினைக்க வைக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. அதே போல் வீட்டில் ஏதாவது டெரஸ்ல ஏதாவது ஒன்று பிரச்சனை வரும், மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும், ஒழுக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும். ஹாஸ்பிட்டல் போவோம், எல்லாம் செக் பண்ணுவோம், அது இதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, MRI scan வரைக்கும் எடுத்து பார்த்துருவோம், ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே சந்திரன் அப்படிங்கிற மனசு மேலே தான் ராகு இருக்குது. மன ரீதியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு உண்டே தவிர உடல் ரீதியாக பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உடம்புல தான் பிரச்சனை இருக்குன்னு நம்பும் மனசு. செக் பண்ணால் ஒன்றுமே இருக்காது. கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகளை கொடுக்குது, கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகளை கொடுக்குது. ஒன்றும் இல்லை, இது கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடாது, மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ண ஆடைகளை தானம் கொடுங்க.
ஆல்ரெடி யூஸ் பண்ண ஆடைகளை தானம் கொடுங்க. வேலையில் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாகும். உங்களுக்கு மேலே லேடி வருவாங்க, உங்களுக்கு மேலே லேடி அதிகாரியாக வருவாங்க. அவங்கனால பெரிய டார்ச்சர் இருக்கும் நம்மளுக்கு. பெண் அதிகாரி நம்மளுக்கு மேலே வந்தாச்சுனாவே கவனமாக இருங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக வருவாங்க, வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? கடல் கடந்து பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இருக்கும். சில நேரங்களில் ஏதோ ஒரு டைமாவது கடல் ஓரமாக போயிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுது. இந்த சீர்தோஷ நிலை, அந்த கிளைமேட் சேஞ்சினால காய்ச்சல் தலைவலியில் வரும், ஒரு 10 நாள் நீடிக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. ஓகே, வீட்டில் இருக்கக்கூடிய நாயோ பூனையோ ஆடு மாடு எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது பெட்டனிமல் இந்த காலகட்டம் குட்டி போடும். அது இனப்பெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சரிங்களா? அதே நேரத்தில் மழை அதிகமாக வீசும்போது, மழை அதிகமாக அடிக்கும்போது வாகனம் ஓட்டுறது வேண்டாம். 2 வீலர் இருந்தாலும் 4 வீலர் இருந்தாலும் வேண்டாம். சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. சரியா? ஓகே. இப்போ சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தின் மீது ராகு வர்றதுனா இத்தனை விஷயங்கள் இருக்குது. சிம்பிளாக சொல்லப்போனால் முகத்துக்கு போடக்கூடிய பவுட்ரு, அந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த அந்த விஷயங்கள் கூட மாறிடும். ஹேர் டை கூட மாறும் காலகட்டம். அத்தனையும் மாற்றும், மனசை மாற்றுது. மனம் எதுல இல்லை இதுக்கு முன்னாடி லயிச்சிருந்ததோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு காட்ட வைக்கும். எதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் நல்லதுன்னு தோண வைக்கும். இப்போ மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி நீங்கள் உடுத்திட்டு இருந்த ஆடையை தானம் கொடுக்கறது ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்கிரமான பெண் தெய்வ கோவிலுக்கு போகிறது. எப்போ போகணும்? நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு போகணும். உக்கிரமான பெண் தெய்வம் சௌடேஸ்வரி அம்மன் போகலாம். அதாவது உக்கிரமான பெண் தெய்வம்னா சிம்பிள், அந்த பெண் தெய்வத்தின் முன்னாடி நந்தி இருக்காது, சிம்ம வாகனம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கோவிலுக்கு போங்க. வார வாரம் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குபேர வழிபாடு, சின்னதாக குபேரர் சிலை வீட்டில் வாங்கி வைங்க. குபேரருக்கு தினமும் அந்த நட்ஸு ஏதாவது ஒரு திராட்சையோ ட்ரை ஃப்ரூட்ஸோ ஏதாவது ஒன்று வைங்க, வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. தினமும் 2 தீபம் வீட்லேயும் போடுங்க. மூணாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பூரட்டாதி நட்சத்திர கோவில். அந்த கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப இன்டீரியரு, சின்ன கோவில் தான், ஆனால் அவ்வளவு அவ்வளவு மன அமைதியை கொடுக்கக்கூடிய கோவில். அது அங்கே போயிட்டு வந்தால் தான் அது உணர முடியும் நம்மளால். காஞ்சி மகா பெரியவரே வந்து அங்கே வந்து தியானம் பண்ண கோவில் அது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் அங்கிருந்து தியானம் பண்ணியிருக்கிறார். அந்த கோயிலோட அருமை அவ்வளவு. திருவானேஸ்வரர் கோவில் இது. திருவையாறுலேருந்து திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஊர் போகணும். திருவையாறுலேருந்து திருக்காட்டுப்பள்ளி ஒரு 15-17 கிலோமீட்டர் வரும். சார் அங்கிருந்து ரங்கநாதபுரம், அங்கதான் அந்த கோவில் இருக்குது. திருவானேஸ்வரர், காமாட்சி அம்மாள்.
ஸோ அந்த கோயிலுக்கு போகணும். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே உங்கள் குடும்பத்தில் யாராவதுக்கு அந்த கல்வி அறிவு சரியாக படிக்க மாட்டேறாங்க, சரியாக ஞாபகம் இருக்க மாட்டேது, நல்லா எக்ஸாம் எழுத மாட்டேறாங்க, எக்ஸாம் எழுதும் போது மட்டும் ஃபெயில் ஆகிடுது, நம்ம போய் எக்ஸாம் எழுதும்போது அந்த பயம் வந்துடுது, நடுக்கம் வந்துடுது, இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது இல்லைங்களா? அப்போ வரைக்கும் நல்லா படிப்போம், எக்ஸாம் எழுதும்போது மறந்துடுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? ஒரு கலையில் ஒரு தேர்ச்சி இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான கோயில். உங்கள் குடும்பத்தை சுற்றி யாராவது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட கூட்டு போங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். கல்வி அறிவு பெருகுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான கோயில். கிழமை நம்ம திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் சொல்றோம் இல்லையா, அந்த கிழமைகள் உருவான ஸ்தலம் அது. அப்பேற்பட்ட அருமையான கோவில், அப்பேற்பட்ட அருமையான கோவில். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டா, மாமியார் மருமகள் ஒரே வீட்டில் இருந்தீங்கன்னா மாமியார் மருமகளுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருமகள் மாமியாருக்கு எகென்ஸ்டாகவும், மாமியார் அதான் பெண்களுக்குள்ள பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை பிரச்சனை பண்ணிடுவாங்க, நம்ம மனசு போட்டு பிழிஞ்சு எடுத்துருவாங்க. வேலையில் இருக்கிற டென்ஷன் கூட பார்த்துக்கலாம், வீட்டுக்கு எப்படா வரலாம்னு நினச்சிட்டு ஓடியாந்தா இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். எவ்வளோ நேரம் கம்பெனியில் இருக்க முடியும் அவ்வளோ நேரம் இருந்துடலாம், வீட்டுக்கு வரவே வேண்டாம், எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் வரலாம், இல்லை எந்திரி முன்னாடி போயிடலாம் அப்படின்ற மாதிரியான மனநிலைமையை கொடுக்கும். ரைட்டா? அப்போது இந்த நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. குபேர வழிபாடு சிறப்பு. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு போங்க. இந்த கோவிலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பயன்படுத்திக்கலாம். ஸோ ராகு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்து மேலே பயணிக்கும் போது இத்தனை விஷயங்கள் நடக்க காத்திருக்குது. கவனமாக இருங்க. வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, கோயிலுக்கு போக சொல்கிறோம் போகிறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு மொபைலெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். அட்லீஸ்ட் சைலண்ட்லேயாவது போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நிதானமாக தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இது ரங்கநாதபுரம் திருவானேஸ்வரர் கோவிலுக்கு போகும்போது லோக்கலில் போகும்போது ஒரு 10 நிமிஷமாவது அந்த தெய்வத்தை மனசார பார்த்து வேண்டி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கோயிலுக்குள்ளே கண்ட நாயம் பேசாதீங்க. முழுக்க முழுக்க இறை சிந்தனையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். மேலும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.